ஒரே நிமிடத்தில் உங்களிடத்தின் EC வில்லங்கச் சான்று பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்பு இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது Fast News tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலில் கூகுள் சர்ச் பாரில் TN ரெஜி என டைப் செய்வோம். இப்பொழுது முதலில் வரும் தமிழக அரசின் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இணையதளத்தை கிளிக் செய்யவும். இப்போது தமிழக அரசின் பதிவுத்துறை இணையதளத்திற்கு செல்லும். இதில் மின்னணு சேவைகள் என்ற தலைப்பை தேர்ந்தெடுக்கவும். பின்பு இதில் மூன்றாவதாக வரும் வில்லங்கச் சான்று என்பதை கிளிக் செய்யவும். இப்போது வலதுபுறம் காண்பிக்கும் வில்லங்கச் சான்று என்பதை கிளிக் செய்யவும். அடுத்த பக்கத்திற்கு செல்லும். இதில் மண்டலம், மாவட்டம், சார்பதிவாளர் அலுவலகம் என காண்பிக்கும். இதில் நீங்கள் எந்த மண்டலமோ அந்த மண்டலம், மாவட்டம் மற்றும் உங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தை தேர்ந்தெடுக்கவும். பின்பு கீழே உள்ள பகுதியில் கிராமம் என்கிற இடத்தில் உங்கள் வருவாய் கிராமத்தை தேர்ந்தெடுத்து உங்கள் இடத்தின் சர்வே எண் மற்றும் உட்பிரிவு எண்ணை உள்ளிடவும். கீழே உள்ள சேர்க்கை என்பதை கிளிக் செய்து கீழே உள்ள கேப்ஷாவை பதிவிட்ட பின் தேடுதல் கொடுக்கவும். இப்போது திருத்த இயலாத படிவத்தை டவுன்லோட் செய்யவா என கேட்கும். அதை கிளிக் செய்தால் உடனடியாக உங்களிடத்தின் வில்லங்கச் சான்று உங்களுக்கு PDF வடிவில் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களது Fast News tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.